இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சிபீ கஷ்டப்படுவதைக் கண்டு ரகசியமாக கண்கலங்கி நின்றாள் Tamil. அதனை ஜனாமா அவதானித்ததுமல்லாமல் ஜனாமாவிலும் சிபீ கஷ்டப்படுவதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தட்டி கொடுத்து ஊருக்கே போய்விடலாம் என்று மனமுடைந்த நிலையில் ஜனாமா தமிழிடம் சொன்னாலும் Tamil அதனை ஒத்துக்கொள்வதாக இல்லை. காரணம், சிபியை நல்லொரு புருஷனாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு பிடிவாதம்தான் தமிழுக்கு. ஏர் கண்டிஷனுக்கு கீழே இருந்தால் மட்டும் ஒருவன் நல்ல மனிதனாக வாழ முடியாது. அடிமட்டத்தில் உள்ளவர்களும் மனிதர்களே என்ற உணர்வானது சிபீயின் மனதிலே வேரூன்ற வேண்டும் என்பதுதான் தமிழின் குறிக்கோள்களில் ஒன்று. சிபீ சும்மா சொன்னதற்காக வயலில் இறங்கி வேலை செய்தால் மட்டும் போதாது. மாறாக அந்த உணர்வானது மனதினில் ஒன்றாக கலக்க வேண்டும். அப்போதுதான் அவ்வாறான மக்களின் வலியினை ஒரு மனிதனால் ஏற்றுக்கொள்ள முடியும், அவனால் மாறவும் முடியும். இதைத்தான் தமிழும் சிபியிடம் எதிர்பார்க்கின்றாள். பிறந்ததிலிருந்து மெத்தையில் படுத்து ஏர் கண்டிஷனில் உறங்கி டைனிங் டேபிளிலே விதம் விதமான உணவினை உண்ட சிபிக்கு இப்போது கிராமத்தில் வெறுந்தரையில் ஓலைப்பாய் போட்டு பூச்சிக்கடியினுள் இயற்கையான காற்றினில் உறங்கி களியுடன் கருவாட்டினை கடித்து எல்லோருக்குமான ஒரே உணவினை தரையிலிருந்து சப்பானி கட்டி கொண்டு உண்டு ஆற்று நீரினை அருந்தி பம்பால் அடிக்கும் தண்ணீரில் குளித்து வியர்வை நிலத்தில் விழும் இயற்கையுடன் ஒன்றாக கலந்த வாழ்க்கையானது இந்த 3 நாட்களில் சிபிக்கு பழகிவிடும் என்பது கற்பனைகளில் மட்டும் சாத்தியமாகலாம். ஆனால் அது நிச்சயமாக நடக்கும் என்றும் சிபீ அதற்கு பழக்கமாவார் என்றும் திடமாக நம்பி துணிந்து இறங்கியுள்ளாள் Tamil. ஆரம்பத்திலிருந்து சிபியை எப்படியாவது திருத்தலாம் என்று மிகவும் பாடுபடுகின்றாள் ஒரு மனைவியாக Tamil இங்கு. ஆனால் தன் மீதான பழி அதுதான் துரோகம் என்ற மிகவும் பாரதூரமான பழியினை அகற்ற Tamil ஒரு முயற்சியும் எடுப்பதாக தெரியவில்லை. ஏனென்றால் அவள்தான் துரோகமே செய்யவில்லையே. ஆண்களோ சில சமயம் வரும் பிரச்சனைகளால் உடனே உடைந்து போய் விடுவார்கள் சிபியைப் போல. ஆனால் பெண்களோ லேசாக உடைய மாட்டார்கள் தமிழைப் போல. சிபீ என்னதான் சொன்னாலும் அவளை எப்படித்தான் திட்டினாலும் தமிழோ அவற்றையெல்லாம் கணக்கெடுக்காமல் போய்க்கொண்டே இருப்பது மிகவும் திறமையான குணமென்றுதான் சொல்லலாம்.
சிவதானு ஐயா கலாநிதி பட்டத்தினை அமெரிக்காவில் கமத்தொழில் பகுதியில் பெற்றவராய் தனது மக்களுக்காக வேஷ்டி ஷர்ட்டுடன் கமத்தில் இறங்கி ஒரு பெருமையும் இல்லாமல் வேலை செய்கின்றார், சக தொழிலாளர்களுடனும் சேர்ந்து. அந்த மட்டத்திற்கு சிபியை கொணர வேண்டும் என்றுதான் Tamil நினைக்கின்றாள். ஆனால் இதற்கு கமத்தில் இறங்கி கஷ்டப்பட்டுத்தான் வேலை செய்து வாழ்க்கையின் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸினை பெற வேண்டும் என்றில்லை. மாறாக அதனை ஒருவர் மனதினில் உணர்ந்தாலே போதும், அம்மனிதன் மாணிக்கமாகவே ஒளிர்விடுவான். சிபி எப்படி சிவதானு ஐயாவை ஒரு கமக்காரனாக நினைக்கையில் ஒரு பாடத்தினை நினைவு கூறலாம். எப்பவும் ஒருவர் கண்ணாடியின் மறைப்புக்கு உள்பக்கம் நின்று கொண்டு அவரிடம் வரும் வாடிக்கையாளரை கண்ணாடியில் எதிர்ப்பக்கமாக இருப்பவரை குறைவாக எடை போடக்கூடாது. இங்கு சிவதானு ஐயாவையும் சிபியையும் ஒருவருக்கொருவர் எதிர்ப்பக்கமாக நினைத்து பாருங்கள். ஆவின் சாணத்தின் நன்மைகளை இனி சிபி அறிந்து அதில் நிபுணத்துவம் செய்வான் சிபி. எமது மூதாதையரின் காலத்தில் இதன் வழக்கு நிறைவாக இருந்தது தெரியாமல் இல்லை. ஜனாமா நொந்தாலும் Tamil நொந்து போகாமல் ஜனாமாவை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றாள். இதுதான் விளங்கிக் கொள்ளும் வாழ்க்கை என்பது. Tamil ஐ யார் இவ என்று சிவதானு ஐயா கேட்கையிலே உங்கள் சொந்தமா என்று மேலோட்டமாக கேட்டாலும் அதன் உண்மையினை புரியாத ஜனாமா இல்லை, அதற்கும் மேலென்று கூறியது எவ்வளவோ பெரிய விஷயம் என்று நினைக்கத் தோன்றுகின்றது. இதுதான் நம்பிக்கை என்பது. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview channel Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.